ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கண்ணுட்டி ஒன்று, ஒரு கிராஸ் மாடு ஒன்று, கன்று மாடு ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி கன்றுங்க. செவலை சட்டை கன்றுன்னு சொல்லுவாங்க, செவலை மறைன்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து ஜிவாஜி கச்சப்புங்க. இந்த கண்ணுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜிவாஜி கச்சப்புன்னு சொல்லுவாங்க. ஜிவாஜி கச்சப்புன்னா என்னென்னா வெள்ளை அதிகமும் டார்க்கு செவலையும் வெள்ளை சட்டையில் இருக்கிறனால டார்க் செவலை வெள்ளை அதிகமாக இருக்கிறனால ஜிவாஜி கச்சப்புன்னு சொல்லுவாங்க. கண் வந்து தெளிவான கண்ணுங்க. இந்த கண்ணோட வயது பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்கள் இருக்குங்க. 8 to 9 மாதங்கள் இருக்குது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கண் நல்ல ஸ்டாரான கண்ணுங்க. நல்ல பேட்சில் நல்ல பேட்ச்சு. நீங்கள் 100 கன்று வாங்கினாலும் ஒரு கன்று இந்த மாதிரி பேட்சில் அமையாதுங்க. நல்ல பேட்ச்சு, கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்ல எலும்பு கனமான கிடாரிங்க. தெளிவான கண்ணுங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. கண் வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இதோட தாய் வந்து நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று குட்டிங்க. தெளிவான கன்று. பின்னாடி மாடாக வர அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸ் மாடாக வருங்க. நீங்கள் இருந்து இதுக்கப்புறம் கொண்டு போய் நீங்கள் பராமரிப்பு பண்ணுறதை பொறுத்தளவு தான் இருக்குது. கன்று தெளிவான கன்று. ஜிவாஜி கச்சப்பில் நல்லா செவல முறையில் லட்சணமாக ஒரு கன்று கட்டியிருந்தாலும் நல்லா மங்களகரமாக தெளிவான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி, விற்பனைக்கு கிராஸ் மாடுங்க. நாட்டு கிராஸ் மாடுங்க. நான் சிந்து மாட்டுக்கும் சேராது, நாட்டு மாட்டுக்கும் சேராதுங்க. கிராஸ் மாடுன்னு சொல்லுவாங்க. நாட்டு மாட்டுக்கு வந்து சிந்து மாட்டுக்கு வந்து நாட்டு மாட்டு ஊசி போட்டு நாட்டு மாட்டு ஊசி போட்டுக்கலாம், காலை கூட போட்டுக்கலாம். அதுக்கு பிறந்த கன்றுங்க மாடு. மாடு வந்து கிராஸ் மாடுங்க. கன்று வந்து கிடாரி கன்று. கன்று கிராஸ் கன்று தாங்க. கன்று ஈன்றி ஒரு 20 நாட்கள் இருக்குங்க. கன்று ஈனி ஒரு 20 நாட்கள் இருக்குங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது, எந்த தவறு இல்லைங்க. மாடும் கன்று சுழி சுத்தம். மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு காலையில் 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர் பால் வருதுங்க. நீங்கள் நல்லா கொண்டு போய் பச்சை போட்டு பராமரிப்பு பண்ணிங்கன்னா காலையில் ஒரு 5, சாயந்தரம் ஒரு 4, 9 லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மாடு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கறந்துட்டிங்கன்னா மடி கணக்கான மடி இருக்கும். கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிருங்க. தெளிவான கன்று. வீட்டு பாலுக்கு சில்லற பால் ஊற்றுறதுக்கு பால் நல்லா தடுப்புமாக வெள்ளையாக இருக்கும், தடுப்புமாக இருக்குங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாடுங்கன்று தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டுங்கன்று தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 43,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுங்க.